இந்த S I R வாக்காளர் பட்டியலுடைய இந்த சிறப்பு திருத்தத்திற்கான எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய வகையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி மிக பிரம்மாண்டமாக தமிழ்நாடே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய காதுகளில் ஒலிக்கக்கூடிய அளவிற்கு இன்று கோவை மாவட்டத்தில் திரண்டிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான கழக நிர்வாகிகளுக்கும் தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த S I R குறித்து முதலில் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். வாக்களிப்பது நம்முடைய உரிமை. அந்த உரிமையை ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பறிப்பதற்கான முயற்சியை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் ஐடி, இடி, அப்புறம் சிபிஐ இதெல்லாம் தமிழ்நாட்டிலே உள்ளே கொண்டு வந்து குறுக்கு வழியில் அடக்குமுறையை ஏவி ஆட்சியை பிடிக்க நினைத்த பாஜக அதில் தோல்வியை கண்டது. காரணம், இது திராவிட மண், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளக்கூடிய திராவிட மண். சரி, ஐடி, இடி, சிபிஐயால் முடியாததை வேறு எதை வைத்து சாதிக்கலாம் என்று நினைத்த பாஜக அரசு இப்பொழுது தேர்தல் ஆணையத்தை கையிலே எடுத்து பீகாரை போல தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான வாக்காளர்களை, உரிமையுள்ள வாக்காளர்களை நீக்குவதற்கான பணியை முன்னெடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களும் தோழமை கட்சியினுடைய தலைவர்களும் தொடர்ந்து வலியுறுத்துவது, இந்த தேர்தல் ஆணையம் ஏன் இந்த அவசர கோலத்தில் இப்படி இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றார்கள். முப்பது நாட்களில் ஏறத்தாழ ஏழு கோடி வாக்காளர்களுக்கு படிவங்களை கொடுத்து அதை பூர்த்தி செய்து திரும்ப பெற்று அதை ஆன்லைனில் ஏற்றி இறுதி வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் என்று சொன்னால் நிச்சயம் இது முடியாது என்பதை அனைவரும் தெரியும். தேர்தல் ஆணையத்திற்கும் இது தெரியும். தெரிந்தும் கூட இது போன்ற முன்னெடுப்பை தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கின்றன. ஏறத்தாழ பீகாரில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். சரி, தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது, நீக்கப்பட்ட வாக்காளர்களை நீங்கள் மேல்முறையீடு செய்து உரிய ஆவணங்களை கொடுத்து சேர்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் அந்த மேல்முறையீட்டின் மூலம் பீகாரில் மீண்டும் மூன்று லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறார்கள். இப்படி அறுபத்தி எட்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட பீகாரில் கூடுதலாக சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் இருபத்தி ஒரு லட்சம் பேர். சரி, அந்த அறுபத்தி எட்டு லட்சம் வாக்காளர்களில் எவ்வளவு பேர் மீண்டும் சேர்க்கப்பட்டார்கள் என்று சொன்னால் தொண்ணூறு சதவீதம் வாக்காளர்கள் மீண்டும் தேர்தல் ஆணையத்தால் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படாத ஒரு நிலை அங்கே உருவாகி இருக்கின்றன. அந்த நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு பிஜேபி அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக முன்னெடுத்திருக்கின்ற இந்த SIR பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பை தெரிவிப்பதோடு அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை, அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமங்களை, அதனால் மக்கள் படுகின்ற இந்த இன்னல்களை எல்லாம் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். பொதுவாக தேர்தல் ஆணையம் இதை காதிலே வாங்குவதில்லை. வட இந்தியாவில் குறிப்பாக பீகார் போன்ற மாநிலங்கள் எல்லாம் நீக்கப்பட்ட வாக்காளர்களுக்கு ஆட்சேபனை சொல்லலாம் என்று சொன்னால் எதிர்க்கட்சிகள் அங்கே ஆட்சேபனைகளை தெரிவித்த பொழுது மீண்டும் சொன்னார்கள், அவர்கள் உரிய படிவத்தில் பூர்த்தி செய்யவில்லை, வெள்ளை காகிதத்தில் எழுதி கொடுத்தார்கள் என்று ஒரு மாற்று கருத்தை முன்வைக்கின்றார்கள். இப்படியாக எல்லா ஆவணங்களிலும் ஆதாரை இணைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒன்றிய அரசு இந்த வாக்காளர் அடையாள அட்டையுடன் சேர்த்து வாக்காளர் பட்டியலோடு ஆதாரை இணைப்பதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கின்றார்கள். நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவு மூலமாக ஆதாரையும் சேர்த்துக் கொள்ளலாம் என்ற உத்தரவுகளை பெறக்கூடிய நிலைக்கு இன்றைய ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டு மக்களை தள்ளி இருக்கின்றன, இந்திய வாக்காளர்களை தள்ளி இருக்கின்றன. நாம் கவனமாக இருக்க வேண்டும். இங்கு பேசிய நம்முடைய தோழமை கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் சொன்னதை போல நாம் கவனமாக இருக்க வேண்டும். வாக்கு என்பது நம்முடைய உரிமை. நம்மை யார் ஆள வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நம்முடைய கடமை. ஆகையால் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கி இருக்கின்ற பல்வேறு சிறப்பு திட்டங்கள், நல்லாட்சிக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சான்றிதழ்கள் என்பது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வென்றுவிடக் கூடாது என்பதற்காக குறுக்கு வழியில் பாஜக இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றன. அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அதிமுக எனக்கு தெரிந்தவரை இந்தியாவில் பிஜேபியோடு எத்தனையோ தோழமை இயக்கங்கள் இருக்கின்றன. அவர்களெல்லாம் கூட இந்த SIR பொறுத்தவரை அவர்கள் சொல்லுவது பல்வேறு திருத்தங்களை சொல்கின்றார்கள். இதையெல்லாம் இதிலே சரி செய்ய வேண்டும் என்று அவர்கள் அவர்கள் தோழமை இயக்கத்திலே கூட்டணி அரசிலே இடம்பெற்றவர்கள் கூட அந்த கருத்துக்களை சொல்கின்றார்கள். ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு இந்த SIR அடிமை அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார் என்று சொன்னால் இதை விட ஒரு கேடுகெட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இனி எக்காலத்திலும் வராது. அடிமையாக இருந்து கொண்டு நாட்டை அடமானம் வைத்ததை போல இன்று தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கின்ற பாஜக அரசிற்கு துணை போகின்ற அதிமுகவிற்கு இதுதான் இறுதி தேர்தலாக இருக்கும். அது கோவையிலும் இறுதி தேர்தலாக இருக்கும் என்பதை நாம் இந்த தேர்தலை உணர்த்திட வேண்டும். அதில் நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை நம்முடைய வாக்குரிமையை வாக்காளர் பட்டியலில் நிலைநிறுத்திட வேண்டும். ஒரே ஒரு கருத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன். தேர்தல் ஆணையம் சொல்லுவது, நாங்கள் முதலில் வாக்காளர் பட்டியலே இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி ஐந்திலே வாக்களித்தவர்களை வாக்காளர் பட்டியலே சேர்த்து வரைவு வாக்காளர் பட்டியலே வெளியிடுகின்றோம்.
அதில் பெயர் விடுபட்டால் நீங்கள் முறையீடு செய்து மீண்டும் உங்கள் பெயரை இணைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கின்றார்கள். அதைத்தான் ஒரு கருத்தை சொன்னார்கள். நாங்கள் எந்தவித விசாரணையும் இல்லாமல் உங்களுக்கு தண்டனையை கொடுத்து கொடுத்து விடுகின்றோம். கீழமை நீதிமன்றங்களில் நீங்கள் விருப்பப்பட்டால் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து உங்கள் உரிமையை கேட்டு பெறலாம் என்ற நிலையை தேர்தல் ஆணையம் உருவாக்கி இருக்கின்றன. அந்த தேர்தல் ஆணையத்தை இயக்குவது ஒன்றிய பிஜேபி அரசு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஒரு தொகுதியில் கோவை பிஜேபி வென்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு தொகுதியில் கூட பிஜேபியும் அதிமுகவும் வென்றுவிடக் கூடாது. பத்து தொகுதிகளும் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வென்றிட வேண்டும். நம்முடைய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலர் சொன்னதை போல வாக்களித்தவர்களுக்கு செய்த நன்மை அளவிற்கு வாக்களிக்காத கோவை மக்களுக்கும் சரித்திர திட்டங்களை தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அவிநாசி சாலை மேம்பாலமாக இருக்கட்டும், கடந்த ஆட்சியில வெறும் எண்பது கோடி ரூபாய்க்கு வேலை செஞ்சாங்க. அவங்களும் இனிப்பு கொடுத்து கொண்டாடுறேன்னு சொல்றாங்க. கொஞ்சம் கூட வெக்கமான இல்லாம முழுசா நிதியை கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர், பணிகளை முடித்தவர் நம்முடைய முதலமைச்சர். அதில் இருந்த வழக்குகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீதிமன்றத்தில் சென்று வாதாடி நல்ல தலை சிறந்த வழக்கறிஞர்களை வைத்து வென்று அந்த பாலத்தை முடித்து திறந்து வைத்தவர் நம்முடைய முதலமைச்சர். பெரியார் நூலகம், செம்மொழி பூங்கா, ஐடி பார்க், சாலை வசதிகளுக்காக சிறப்பு நிதி, தொழில்துறையிலே புரட்சி, தங்க நகை செய்பவர்களுக்கு பூங்கா என கோவை வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த நான்கரை ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு எம்எல்ஏ கூட இல்லை. நம்ம கிட்ட பத்து எம்எல்ஏ இருந்தா, இரண்டு அமைச்சர் இருந்தா எந்த அளவிற்கு நம்முடைய மாவட்டம் இன்னும் வளர்ச்சி பெற்றிருக்கும் என்பதை நம்முடைய கோவை மாவட்ட மக்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும், நினைத்து பார்த்திட வேண்டும். அந்த வகையில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோவையில் பத்து தொகுதிகளும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி பெற்றது என்ற சரித்திர சாதனையை உருவாக்கிட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த SIR பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய வழிகாட்டுதலோடு, தோழமை இயக்க தலைவருடைய வழிகாட்டுதலோடு இந்த SIR ஒன்றிய அரசு செய்கின்ற இந்த முயற்சியை முறியடிப்போம், உரிய வாக்குரிமையை நிலைநாட்டுவோம், அதற்கு அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுவோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அனைவரிடத்திலும் அன்பான வேண்டுகோளை உங்களிடத்தில் பணிவன்போடு வைத்து இப்பொழுது எழுப்புகின்ற கோஷங்களை அனைவரும் திரும்ப சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.